நான் பேர் எடுத்து சொல்லணும், this is my team. Big big hand of applause to my team. எல்லாருமே அவங்க அவங்க வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு தான் படம் பார்த்து அப்படியே என்ன சொல்றது, ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் உங்க முன்னாடி நிற்கிறேன். ஸோ we have created ரொம்ப ஒரு நல்ல படத்தை பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் தோளை தட்டிக்கோங்க, நல்லா பண்ணியிருக்கோம் நம்ம. So very good. சுமையா அருமையா தமிழ் பேசுறீங்க, ரொம்ப அழகா பேசுறீங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல். கடைசியில பேசும்போது என்ன பிரச்சனைனா, நம்ம சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் மற்றவங்க சொல்லிடுவாங்க. ஸோ என்னதான் சொல்றதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பட் ஒரு ஆக்டரா ஒரு சில படங்கள் வந்து நம்ம கிட்ட கதை நம்ம கிட்ட வரும்போது இந்த படம் நம்ம எப்படியாவது பண்ணிடணும், இந்த படத்துல ஏதோ ஒரு அம்சம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தோணும். அதுல நம்ம அப்புறம் காசு பார்க்க மாட்டோம், எத்தனை நாள் கஷ்டம்னு பார்க்க மாட்டோம், அது எப்படி டேட்ஸ் மேனேஜ் பண்றதுன்னு பார்க்க மாட்டோம். எப்படியாவது இந்த படம் பண்ணிடணுங்கிறது நம்ம மனசுல அப்படியே போய் உட்காந்துரும். அந்த மாதிரி நினைச்சு நான் எஸ் சொன்ன படம் தான் Once Upon a Time in Madras. எனக்கு ஆக்சுவலி ஜெகன் மூலியமா தான் இந்த படம் வந்தது. அவரும் நானும் வேறொரு படத்துல நாங்க சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப அவர் சொன்னார், இந்த மாதிரி பிரசாத்னு ஒரு புது டைரக்டர் இருக்காரு, அவர் ரொம்ப அருமையான ஒரு கதை வச்சிருக்காரு, நீங்க ஒரு வாட்டி கேட்டுடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னாரு. அண்ட் பிரசாத் சார் வந்து எனக்கு கதை சொன்னாரு. அண்ட் எனக்கு இன்னொரு விஷயம் என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடியா இருந்தது அவர்கிட்ட, இன்க்ளூடிங் டயலாக்ஸ், மொத்த ஸ்கிரிப்டுமே ரெடியா இருந்தது. அதுவும் அனுப்பி தந்தாரு. ஃபுல் கதை நரேட் பண்ணும்போது எனக்கு இதுல ஒரு ஒரு ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து ஒரு கதையில சொல்றதே ரொம்ப கஷ்டம். இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் கையாண்டிருக்காரு. There is இதுல ஒரு தாயோட ஒரு புனிதமான ஒரு லவ், ஒரு அன்பு, அவர் பொண்ணு மேல வச்சிருக்கிற ஒரு அன்பு இருக்கு. கோபம், அது வந்து நம்மளை எப்படி வந்து நம்மளை அடக்குங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுல ஒரு அரசியல் இருக்கு. இதுல ரொம்ப தீவிரமான ஒரு லாஸ் ஒரு அது இருக்கு. ரொம்ப ஏமாற்றம், அது எப்படி வந்து ஒருத்தரை தாக்குப்படுத்துறதுங்கிறது அந்த ஒரு விஷயம் இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. ஆனா எதுக்குமே வந்து ஒரு பேலன்ஸ் தப்பாம ரொம்ப அழகா இந்த எல்லா எமோஷன்ஸையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. So that is a sign of a true story writer. So அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. I have a big faith in you. நீங்கள் வருங்காலத்தில் ரொம்ப பெரிய ஒரு டைரக்டராக வருவீங்கங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அண்ட் இதில் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் யாருமே பார்த்தா ப்ரொடியூசர்ஸ் மாதிரியே தோணல. இவர் பார்த்தா ஏதோ ஸ்கூல் பையன் மாதிரி சுத்திட்டு இருக்காரு. விஜய் சார் பார்த்தா அவர் ஒரு வருங்காலத்து ஒரு வில்லன், ஒரு கேப்டன் மாதிரி, இன்னொரு ஒரு பெரிய ஒரு வில்லன் ஹீரோ டைப் சம்படி அப்படியா இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரி இருக்கீங்க.
ஷான் கூட ஹீரோ தான், அவரெல்லாம் ப்ரொடியூசர். ஐ மீன் யாருமே வெரி லைக் அன்கேரக்டரிஸ்டிக். ஆனா என்னன்னா யாருமே வந்து நான் ப்ரொடியூசர்னு நினைச்சுக்கிட்டு பந்தாவா உட்காந்து அந்த மாதிரி எல்லாம் இல்லாம, I remember ஒரு வாட்டி நாங்க ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க ஒரு 9 o'clock backup பண்ணோம்னு நினைச்ச ஒரு சீன் வந்து 12 மணி தாண்டி போயிடுச்சு. எல்லா ப்ரொடக்ஷன் டீம் எல்லாம் அனுப்பிச்சாச்சு, ஏன்னா முடிச்சிருவோங்கிற ஒரு நம்பிக்கையில. ஆனா போயிட்டே இருந்தது. ஆனந்த் சார் வந்து I think 2-3 people ஒன்னா சேர்ந்து போயிட்டு எல்லாருக்கும் பக்கத்து கடையில் ஒரு பிரியாணி மாஸ்டரை தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி பிரியாணி போடுங்கன்னு சொல்லி பண்ண வச்சு எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்து, நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து ரொம்ப குட்டி பட்ஜெட்ல பண்ண ஒரு படம். பட் நம்ம கூட வேலை செய்யறவங்கள நல்லா பார்த்துக்கணும். அவங்களுக்கு நம்மளுக்காக நம்ம ஒரு கனவை நனவாக்கிறதுக்காக நம்மளுக்காக உழைக்கிறாங்க. ஸோ அவங்கள நல்லா பார்த்துக்கணுங்கிறது எல்லாரோட மனசுலயுமே எப்பவுமே, எவ்வளவுதான் மழை கொட்டினாலுமே, எவ்வளவுதான் சேர் சகுதியில எல்லாம் நாங்கள் ஷூட் பண்ணோம். பட் ஆல்வேஸ் எல்லாரையும் கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டு என்ன வேணும்னு கேட்டு அது நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே அதை அவங்க செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சு ரொம்ப அழகா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இதை மெயின்டைன் பண்ணுங்க. இந்த படத்தோட சக்சஸுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப நான் பெரிய மனுஷன் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துடாதீங்க, மாறாதீங்க, இப்படியே இருங்க. And many beautiful ladies, talented ladies இதில் வேலை செஞ்சுருக்கீங்க. Anjali has done brilliant job. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட போர்ஷனை அவங்க தான் மெயினாக பண்ணியிருக்காங்க. So beautifully done. Pavithra, நீங்களும் அம்மா, உங்களோட there is ஒரு அழகான பிளெண்ட் ஆஃப் கியூட்னஸ் அண்ட் ஒரு ரொம்ப அடோரபிளாக ஒரு இது அண்ட் டேலண்ட் ஆல்சோ எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு அவங்கள. You have a long way to go. உங்க பேருமா? ஸ்ரீ சினி. சினி. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டர்னு சொல்ல மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப நேச்சுரலா பண்ணியிருக்கீங்க. உங்களோட போர்ஷன்ஸ் ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க. அண்ட் மிருதுலா, ரைட்? மிருதுலா நீங்களும் மாமா, உங்களை ரொம்ப கம்மியாக தான் பார்க்குறோம் ஸ்க்ரீன்ல, பட் வெரி வெரி பியூட்டிஃபுல். அந்த ஒரு சில சீக்வன்சஸ் எனக்கு சொல்ல முடியாது இப்போ, ஏன்னா அது கதை ரிவீல் ஆயிடும். There is one shot where அவங்களோட ஒரு ஏமாற்றம் அவங்க ஃபேஸ்ல தெரியும். அது வந்து ரொம்ப அழகா வந்து அவங்க போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. So all of you guys have done a brilliant job. And Kannan, right? Kannan and என் கூட காளி, அவர் தான் டிஓபியா ஒர்க் பண்ணாரு. ரெண்டு பேருமே பிரில்லியன்ட்லி டன். ஏன்னா ரொம்ப யதார்த்தமான லொக்கேஷன்ஸ் தான் இது. வந்து பெரிய செட்டு போட்டு பண்ண படம் கிடையாது. அப்போ ஒரு கேமராமேனுக்கு, ஒரு கேமரா பர்சனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை, அந்த லைட்டிங் மேனேஜ் பண்றது. அவங்களும் அந்த சேர் சகதியில இறங்கிய வேலை பண்ணும். ஸோ அது எதுவுமே ஒரு வாட்டி கூட முகம் சுளிக்காம, நானும் இந்த டீமோட ஒரு ஆள் தான், இந்த ஷாட் தான் முக்கியங்கிற மாதிரி அது எடுத்து அந்த அளவுக்கு டிலிஜென்ட்டா, அந்த அளவுக்கு அந்த அளவா ஒரு என்ன சொல்றது, அதுக்கு எப்படி சொல்லுவாங்க தமிழ்ல, ஹார்ட் ஒர்க்குக்கு எப்படி சொல்லுவாங்க, மெனக்கெட்டு, thank you, மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க. So it is brilliant job ரெண்டு பேருமே, very nicely done. And music also, RR and all the three songs, நான் கேட்ட மூணு சாங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கு. There are எல்லா ஜான்ரலையும் ஒரு கேட்சியான ஒரு சாங் இருக்கு, ரொமான்டிக் சாங் இருக்கு, ஒரு கொஞ்சம் ஒரு வெறித்தனமான ஒரு சாங் இருக்கு. எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. யாரையாவது சொல்ல விட்டு போயிட்டேன்னா? இல்லைல்ல, எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்ல. பரத் அது லாஸ்ட் ஆப்வியஸ்லி. மற்றவங்க எல்லாரும் நான் இல்லைல்ல. தலைவாசல் விஜய் சார், சார் இங்கே வரல, பட் எங்க கூட உட்காந்து சினிமா பார்த்தாரு. அவர் வந்து காலாகாலங்களா நம்மளை என்டர்டெயின் பண்ண ஒரு ரொம்ப சீனியர் ஆக்டர், பிரில்லியன்ட் ஆக்டர். அவருமே ரொம்ப அழகான ஒரு ரோல் இதில் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் படம் பார்த்துட்டு நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவரோட நிஜமான பர்சனாலிட்டிக்கும் அவர் பண்ண பர்சனாலிட்டிக்கும் வந்து it is like night and day, completely different. ஒரு ஆக்டருக்கு வந்து நம்ம சொந்த பர்சனாலிட்டிக்கு ஒட்டின மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சா நம்ம ஈஸியாக பண்ணிட முடியும். பட் நம்ம ஃபிலாசபிக்கு நேர் எதிரான ஒரு ஃபிலாசபி நம்ம ஒரு ஸ்க்ரீன்ல பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்ப வைக்கணும். அது வந்து ஒரு ரொம்ப மார்க் ஆஃப் ட்ரூ ஆக்டர். ஒரு வாட்டி கூட நம்ம நினைக்க மாட்டோம் இவர் சொல்ற வசனங்கள் வந்து இவர் நம்பலைங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிலீவபிளா பண்ணியிருக்காரு. And finally coming to Bharath, you're phenomenal actor. உங்க ஒவ்வொரு சீனுமே, த வே உங்க கேரக்டர் வந்து உங்க, நான் சொன்னா அது கதை ரிவீல் ஆயிடும், அதனால சொல்ல முடியல. But there is one particular shot where நீங்க நினைச்சது எதுவுமே நீங்க நினைச்ச மாதிரி நடக்காம போன ஒரு தருணத்துல நீங்க ஒரு காருக்குள்ள உட்காந்து, அது ட்ரெய்லர்ல கூட நீங்க பார்த்திருப்பீங்க, காருக்குள்ள உட்காந்து உங்களுக்கு இருந்த எல்லாமே உங்க கைவிட்டு போயிடுச்சு. அந்த ஒரு ஷாட்ல அவங்களோட டெஸ்பரேஷன், உங்களோட அந்த கம்ப்ளீட்டா ஒரு பிரேக் டவுன் ஆகுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, that is done so beautifully. ரொம்ப ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க. I hope you do many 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 more movies. நிறைய ரோல்ஸ் நீங்க நல்லா பண்ணுங்க. You're a phenomenal actor. I wish you all the very best. I'm glad finally நம்ம ஒரு படம் சேர்ந்து பண்றோம். We've hung out நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல அதில் இதில் பார்த்து நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். We're good friends வேணா சொல்லலாம். But I'm glad to finally share ஒரு cinema with you. I hope you do many more movies together. Finally எல்லாருமே இந்த படத்தை தியேட்டரில் போய் பாருங்க. இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு படம் தான். I also want to mention Deeksha. Deeksha வந்து என்னோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு திருநங்கை, she's a transgender woman. அவங்க she has won many Miss India, Miss World அந்த மாதிரி கான்டெஸ்ட் எல்லாம் கூட ஜெயிச்சிருக்காங்க.
பிரசாத் சார் வந்து எனக்கு இந்த கதை சொல்லும்போது இந்த மாதிரி சொன்னாங்க, இது வந்து ஒரு ரோடு பெருக்கிற ஒரு அம்மாவோட கேரக்டர், அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு, திருநங்கை ஒரு பொண்ணு இருக்காங்க. And then rest of the story சொன்னார். கதை ஃபுல்லாக கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், பிரசாத் சார் எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு, நான் எப்பவுமே அந்த மாதிரி கண்டிஷன் வச்சதில்லை, ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு, நீங்க காஸ்ட் பண்றது வந்து ஒரு நிஜமான ஒரு திருநங்கை பொண்ணை தான் காஸ்ட் பண்ணணும், அந்த வாக்கு நீங்க, அந்த உறுதி நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இந்த படம் பண்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவரும் சொன்னாரு, எஸ் நாங்க அதை தான் நினைச்சிருக்கோம், we are looking for கரெக்டான ஒரு ஆக்டர் பார்த்துட்டு இருக்கோம், பட் நாங்க டெஃபினெட்லி ஒரு திருநங்கை தான் காஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு ரெப்ரசன்டேஷன், ஒரு உண்மையான ஒரு விஷயத்த உண்மையாவே ரெப்ரசன்ட் பண்ணணுங்கிறது அவ்வளோ அவ்வளோ கிளியராக இருந்தார். So Deeksha, I wish she was here. ரொம்ப ரொம்ப வெரி வெரி அடோரபிள் பொண்ணு. I had a lovely time அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுல. அண்ட் எஸ், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல படம். We done a very, என்ன சொல்றது, நல்லா உண்மையாக உழைச்சிருக்கோம். I hope நீங்கள் எல்லாரும் அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க. அண்ட் அவ்வளோதான். Thank you so much.